சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு முருகப்பெருமானை பற்றி. பழனிமலை தெய்வம் தண்டாயுத பாணிக்கு பிரார்த்தனை செஞ்சுட்டு அவங்களோட பிரார்த்தனை நிறைவேறினதுக்கு அப்புறமா பக்தர்கள் காவடி எடுக்கிறது வழக்கம்தான். முருகப்பெருமானுக்கு தைப்பூச திருநாள்லையும் மற்ற விசேஷ நாட்களை விட பல லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனிக்கு காவடி எடுத்துட்டு வருவாங்க. காவடி எடுத்தல்ல பால் காவடி, பன்னீர் காவடி, பஞ்சாமிர்த காவடி, சர்க்கரை காவடி, சந்தன காவடி, புஷ்ப காவடி, சேவல் காவடி, சர்ப்ப காவடின்னு நிறைய வகைகள் இருக்கு. தனக்கு காவடி எடுக்க விரும்பின பக்தனுக்கு முருகன் செஞ்ச அருள் லீலைகளை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். 150 வருஷத்துக்கு முன்னாடி சென்னை ராயபுரம் அங்காளம்மன் கோவிலுக்கு கிட்டக்க துரைசாமி கவிராயர்ன்றவர் வாழ்ந்துட்டு வந்தாரு. பரம்பரையாக கவி பாடுற ஆற்றலும் பக்தியும் கொண்ட குடும்பம் தான் அவரோடது. தினமும் பழனி ஆண்டவர் மேல பாடல்கள் பாடி வழிபட்டினதுக்கு அப்புறமா துறவி ஏழைகள்னு நிறைய பேருக்கு உணவளிச்சுட்டு அதுக்கப்புறமா உண்றதுதான் அவரோட வழக்கம். இப்படி வாழ்ந்துட்டு வர்ற அவரு பின்னால அவரோட வருமானம் குறைஞ்சிட்டே வந்தது. ஒரு கட்டத்துல கடன் தருவார் யாருமே இல்லாம வருத்தமும் அடைஞ்சாரு. அப்படி நானும் தன்னோட மனைவியோட திருமாங்கல்யத்தை வித்து அதையும் வச்சு அன்னதானம் விடாம செஞ்சுட்டு வந்தாரு. அப்படி இருக்கையில ஒரு சமயம் அவரை கடுமையான நோய் தாக்குனது. ஒவ்வொரு நாளும் அவர் உடல் வலியால ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருந்தாரு. தினமும் பழனி முருகனை நினைச்சிட்டு அதுக்கப்புறமா தூங்கிடுவாரு. ஒரு நாள் இரவுல இளைஞன் ஒருத்தன் அவர் முன்னாடி வந்தான். தான் கையில இருந்த ஒரு தைலத்தை பஞ்சுல நினைச்சு அவரோட உடல்லையும் தடவுனான். கவிராயர் பேச முடியாம நின்னப்போ கையை குவிச்சு நின்னாரு. அன்பரே, கவலையா இருக்க, நாளை குணமாகி விடும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டான். கவிராயர் வந்து திடுக்கிட்டு எந்திரிச்சாரு. பழனி பரம்பொருளை எண்ணி கையை குவிச்சு ஆனந்த கண்ணீர் வடிச்சாரு. பழனிமலை முருகனோட அருளால கவிராயரோட நோயோட கடுமை குறைஞ்சி ரெண்டொரு நாட்கள்லயே நலம் பெற்றாரு. மகிழ்ச்சி அடைந்த துரைசாமி கவிராயர் பழனி முருகனுக்கு அன்னக்காவடி எடுத்து வர்றதா பிரார்த்தனை செஞ்சாரு. ரயில் வசதி கூட சரியா இல்லாத அந்த காலத்துல இந்த பிரார்த்தனையை எப்படி செலுத்துறது ரொம்ப கடினமும் கூட. ஆனாலும் அன்னக்காவடி செலுத்துறதுல உறுதியோட இருந்தாரு. அதுக்கு முருகனோட திருவருளை வேண்டி துதிச்சாரு. முருகப்பெருமான் இவரோட பிரார்த்தனையை நிறைவு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அதனால கவிராயர் வீடு கிட்ட வசிச்ச குயவர் ஒருவரோட கனவுல வந்தாரு. துரைசாமி கவிராயர் பழனிக்கு அன்னக்காவடி எடுக்க விரும்புறாரு. அவருக்கு சோறு வடிக்க பானை செஞ்சு கொடுன்னு உத்தரவிட்டு மறைஞ்சிட்டாரு. அதே மாதிரி அரிசி வியாபாரம் செய்யற கந்தன் செட்டியார் கனவுல வந்து கவிராயருக்கு அரிசி கொடுக்குமாறு சொன்னாரு. பானையும் அரிசியும் வரும் பெற்றுக்கொள்னு கவிராயர் கனவுலையும் அருள் கொடுத்தாரு முருகப்பெருமான். அப்படியே பானையும் அரிசியும் வந்து சேர்ந்தது. சோறு வடிச்சு அதை இரு பானைகள்லையும் நிரப்பிட்டு அன்ன காவடியா கட்டினாரு கவிராயர். பழனி முருகனை பிரார்த்தனை செஞ்சுட்டு அன்ன காவடியோட புறப்பட்டாரு. அவர் பழனிக்கு போகிறதுக்கு 45 நாட்கள் ஆனது. துரைசாமி கவிராயர் அன்னக்காவடி சமர்ப்பிக்க வர்றாரு. அவரை மேலதாளம் கோயில் மரியாதைகளோட நல்ல வரவேற்கிறதுக்காக ஆவணம் செய்கன்னு கோயிலோட குருக்கள் மற்றும் அதிகாரிகளோட கனவுலையும் பழனி ஆண்டவரே போய் கட்டளையிட்டாரு. அவங்களும் கவிராயரோட வருகையை எதிர்பார்த்த வண்ணமே காத்திருந்தாங்க.
பழனிமலை அடிவாரத்தை அடைஞ்சாரு கவிராயர். முரசு முழங்குனது, நாதஸ்வரம், தவில் இது எல்லாமே ஒலிக்க ஆரம்பிச்சது. மாலை மரியாதைகளோட துரைசாமி கவிராயரை வரவேற்றினாங்க அந்த கோவில் அதிகாரிகள். அன்ன காவடியை சுமந்துட்டு படியேறி பழனி தண்டாயுத பாணியோட சந்நிதியை அடைஞ்சாரு கவிராயர். பழனி பரமனே அன்ன காவடி செலுத்த எளியேன் விண்ணப்பித்தப்போ அதுக்கு வேண்டிய அனைத்தையும் தந்து உதவிய உமது பேரருளை எப்படி புகழ்வது? எமது பிரார்த்தனையை நிறைவேற்றுவதில் உமக்கு இத்தனை இன்பமா? உன் கருணைக்கு என்னால் என்ன கைமாறு செய்ய இயலும் அப்படின்னு சொல்லி அன்ன கலையத்தை திறந்தாரு. இதுல என்ன அதிசயம்னா, 1.5 மாதத்துக்கு முன்னாடி சமைச்சு கட்டின சோற்றுல இருந்து ஆவி மேல எழுந்து வந்தது. அப்பந்தான் சமைச்ச அன்னம் போல சூடாவும் இருந்தது. பழனி முருகனோட திருவிளையாடலை எண்ணி ஆனந்த கண்ணீர் வடிச்சாரு கவிராயர். அப்பந்தான் துரைசாமி கவிராயர் பக்தி பரவசம் பொங்க பாடல்களை பாடினாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.